என் அன்பு வணக்கம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கோம். இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 65 தான் நம்ம செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள் என்னென்னா, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் தனியா powder, jeera powder, coriander powder, pepper, garam masala. So எல்லாமே நமக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. சில்லி, க்ரீன் சில்லி யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி கட் பண்ணி. அதுக்கப்புறம் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. அதுக்கப்புறம் லெமன், அரை லெமனை பிழிஞ்சிடலாம் அதில் இந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு கரம் மசாலா அண்டு மிளகு சீரகம்லாம் ஆப்ஷன் தான். பட் இதெல்லாம் ஒரு அரை அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும் தேவையான அளவு. நம்ம சிக்கன் எவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணிக்கலாம், அரிசி மாவு. ஸோ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துலாம். ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கணும், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் கொடுக்கணும் நம்ம இதை. பாருங்கள், இதில் நல்லா உப்பு காரம் எல்லாம் இறங்கி வரட்டும். ஒரு மூடி போட்டுடலாம். ஸோ மூடி போட்டு ரெஸ்ட்டு கொடுத்துடலாம். ஆஃப் அன் ஹவர் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காயஞ்சதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி அனல் கம்மியாக வச்சுட்டு போகிறீங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக போட்டு
போட்டு பொரிச்சிடலாம். அனல் கம்மியாக வச்சுட்டு பொரிச்சிடுங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். புதுசாக யாராச்சும் பார்க்கணுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாழ்க்கையில் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, எல்லாத்தையுமே ஒரு விசிட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் போடுங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நம்ம சிக்கன் நல்லா குக் ஆகிடுது. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நல்லா ஒரு க்ளீனக்ஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த க்ளீனக்ஸில் நல்லா எண்ணெய் ஏறும். இருந்ததுக்கப்புறம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் ஆனியன் லெமன்லாம் பிழிஞ்சு போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil.